நமது பாரத நாட்டின் தென் பகுதியில் முக்கியமான ஓர் அனைவராலும் வணங்கப்படும் தெய்வம் ஐயப்பன். இந்துக்கான ஹிந்து கடவுளான இவர் விஷ்ணு மற்றும் சிவன் ஆகிய தெய்வங்களுக்கு மகனாகவும் அன்னை பார்வதி தேவியின் வளர்ப்பு மகனாகவும் இருப்பவர் ஐயப்பன். இவர் பெயர் சாஸ்தா, தர்மசாஸ்தா, மணிகண்டா என்ற பெயர்களில் மக்களால் வந்து அழைக்கப்படுகிறார். இவர் ஒரு வளத்தின் கடவுள். சபரிமலையிலிருந்து மக்களுக்கு காட்சி கொடுக்கும் கடவுள். இவர் வில்லையும் அம்பையும் வாளையும் கையில் ஏந்தி இருப்பார். சிவனும் மோகினி என்ற விஷ்ணு அவதாரத்தின் மகனாக இருப்பவர் ஐயப்பன். இவரின் வாகனம் என்று மூன்று உள்ளன. அது எவை? புலி, யானை, குதிரை. இது போன்ற போன்ற வாகனம் கொண்டுள்ளவர் ஐயப்பன். ஐயப்பன் என்ற ஒரு வார்த்தை எப்படி உருவானது, இந்த கடவுளுக்கு எப்படி வந்தது சந்தேகம் இருக்கலாம். ஐயப்பன் ஐயப்பன் என்பது ஐயன் மற்றும் அப்பன் என்பதிலிருந்து உருவானது. இரண்டுமே தந்தை என்ற ஒரு பொருள்படும். மற்றும் மூலப்பெயர்கள் முறையே விஷ்ணு மற்றும் சிவன் ஆகிய கடவுள்களை குறிக்கலாம். சாஸ்தா என்று அழைக்கப்படும் ஐயப்பன் அவரின் மற்றொரு பெயர். இதன் விளக்கம் வேதகால சொல்லாகும். இது ஆசிரியர் அல்லது வழிகாட்டி என்று பொருள். அப்பன் ஹரிஹரசுதன் என்றும் அழைக்கப்படுகிறார். காரணம் ஹரி மற்றும் ஹர ஆகியவற்றின் இணைவு தெய்வம். இது முறையே விஷ்ணு மற்றும் சிவனுக்கு வழங்கப்படும் பெயர்கள். அவர் மணிகண்டா என்னும் சமஸ்கிருத சொல் கழுத்தில் விலையுயர்ந்த கல்லை அணிபவர் என்ற பொருளை கொண்டு கொடுக்கிறது. ஐயப்பருக்கான பெயர்களை குறிக்கும் பல பெயர்கள் உண்டு. பூதநாதன், பூலோகநாதன், எருமேலிவாசன், கலியுகவரதன், பந்தளராஜன், பம்பவாசன், சபரிவாசன், சபரிகிரீசன் என்னும் பெயர்களை ஐயப்ப சுவாமியின் வேறு பெயராக குறிக்கப்படும் முக்கியமானவையாகும். ஐயப்பன் அவர் ஒரு போர் வீரர் தெய்வம். அது அது எப்படி நம்ம சொல்ல வரோம்னா, அவர் ஒரு தர்மம்காகவும் வளத்தின் கடவுளாகவும் வந்துட்டு இந்த நம்ம தென்னாட்டுல வந்துட்டு அவதரிச்சிருக்காரு. இவர் பொதுவாக வந்து பிரம்மச்சாரி இளைஞராக வில் அம்பு கொண்டு ஒரு புலி வாகனத்தில் சவாரி செய்யும்படி இருப்பார். இவர் வந்து பாத்தீங்கன்னா இவரை இலங்கையில சில நாடுகள்ல அவர் யானை மேலும் குதிரை மேலும் சவாரி செய்வது போல வந்துட்டு காட்டப்பட்டிருக்கிறாங்க பல நாடுகள்ல. பாத்தீங்கன்னா ஐயப்பன் புராண கதை பாத்தீங்கன்னா காலப்போக்குல உருவான ஒரு பாரம்பரியமான ஒரு பிரதிபலிக்கும் வகையிலான ஒரு கதை.
சில நாடுகளில் வந்து அது வந்து வேறுபடுகின்றன. ஹரிஹர புத்திரனின் அவதாரமாக குறிப்பிடப்படுகிறது இவரை. சிவனுக்கும் மோகினிக்கும் இடையிலான இந்த தொடர்பு பாகவத புராணத்தில் குறிப்பிட்டிருந்தாலும் ஐயப்பன் என்ற பெயர் குறிப்பிடவில்லை. மலையாள நாட்டுப்புற பாடலின்படி ஐயப்பன் அவர் வந்து ஒரு பந்தள அரசின் போர் வீரனாக கருதப்படுகிறார். அதாவது எப்படின்னா ஒரு ராஜ பரம்பரையில வந்துட்டு அவர் வந்து ஒரு போர் வீரனாக வந்து கருதப்பட்டிருக்காரு. அரச குடும்பத்துல வந்து குழந்தை குழந்தை இல்லாமல் போன இந்த சமயத்துல பாத்தீங்கன்னா பந்தள அரசின் கா ஒரு காட்டுக்குள்ள வந்து போயிருக்காரு. அங்க ஒரு ஆண் குழந்தையை வந்து கண்டெடுத்திருக்காரு. பம்பை ஆற்றங்கரை பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு குழந்தையை கண்டெடுக்கிறார். மன்னர் ம- மதுரையே ஆண்ட பாண்டிய அரச குடும்பத்தின் ஒரு கிளை ஒரு கிளை. அவர் பெயர் பாத்தீங்கன்னா ராஜசேகரன். மன்னன் சிறுவனுக்கு வந்து மணிகண்டன் என்ற பெயரிட்டு ஒரு துறவியின் ஆலோசனைப்படி தனது சொந்த மகனாக வளர்த்தார். அதாவது மணிகண்டனுக்கு பன்னெண்டு வயசு ஆகும்போது அவரை வாரிசாக முறைப்படி அபிஷேக பட்டாபிஷேகம் செய்ய என்ற மன்னர் விரும்பினார். இருப்பினும் வந்து அவரோட ரா அவங்களோட மனைவியார், அதாவது ராணி, தனது வயிற்று வலியை சுமக்கும் ஆம் குழந்தையை ஒரு பட்டாபிஷேகம் நடத்த வேண்டும் என்பதனால் அவர் வந்துட்டு அதை எதிர்ச்ச எதிர்த்தாங்க. ராணி குடிக்க வந்து ஒரு பால் கேட்டிருக்காங்க, புளிப்பால் கேட்டிருக்காங்க. இந்த பிரசவ வலியால இருக்கும்னு ஒரு ஒரு கணிப்பா இருக்கு. பட் அது வந்து ஒரு புளிப்பால் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு மணிகண்டனை வந்து அனுப்பி இருக்கிறாரு நம்ம ராணி. அப்போ பாத்தீங்கன்னா மணிகண்டன் காட்டுக்குள்ள போயிட்டு இருக்காரு. அங்க மகிஷாசுரனின் தங்கியான அரக்கி மகிஷானியை வந்துட்டு எதிர்கொண்டு அவங்கள கொன்னுட்டு அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா புலியின் மீது ஏறி வீடு திரும்புகிறாரு மணிகண்டன். அவரோட ஒரு சிறப்பு திறனை வந்து உணர்ந்த மன்னன் ராஜசேகரன் அவர் வந்து ஒரு தெய்வமா தெய்வ பிறவி என்று கருதி அவருக்கென்று சனி சன்னதி அவருக்காக வந்து தனியே ஒரு சன்னதியை வந்து இடைக்கு இடத்தை அமைச்சு ஒரு குறிக்க ஒரு அந்த ஒரு அந்த ஒரு இடத்தை வந்துட்டு அமைக்கிறதுக்காக ஒரு அம்பை எய்தாரு. சில பதிப்புகளை வந்துட்டு அவர் வந்து எப்படி சொல்றதுன்னா, குழந்தை இல்லாத அரச தம்பதியருக்கு ராஜசேகர பாண்டியன் மற்றும் அவரோட மரும அதாவது மனைவி கோப்பெருந்தேவி அவங்களுக்கு அவங்களால வந்து வளர்க்கப்பட்ட ஒரு பியூர் வீரனாக வளர்ந்தார் இந்த நம்ம மணிகண்டன். இதற்கு மாறா பாத்தீங்கன்னா இன்னும் மற்றும் ஒரு கலைகள் வந்துட்டு இருக்கு. ஐயப்பன் அவர் சம்பந்தப்பட்ட இதே இருக்கு. கிபி ஒன்னாவது மற்றும் மூணாவது நூற்றாண்டுகளுக்கு இடையில பாத்தீங்கன்னா ஐயப்பரோட ஒரு தெய்வமாக ப பரிணாமித்திருக்காரு. அவர் கொள்ளையர்களிடம், அதாவது கொள்ளையடிக்கிறவங்க கிட்ட எல்லாம் இருந்து நான் வணிகர்களை வந்து பாதுகாக்கிற ஒரு வேலையா இருந்திருக்காரு. அவரது கோவில் மற்றும் பாரம்பரிய தென்னிந்தியால குற்றவாளிகளை கொள்ளையிடம் இருந்து பாதுகாக்கிறதுக்காகவும் தர்ம வர்க்கத்தை வர்த்தக நடைமுறைகளை மீட்டெடுக்கவும் உதவிச்சிருக்கு. மற்றொரு கதை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஐயப்பன் ஒரு குழந்தை பூ பூசாரியாகவும் சித்தரிக்கப்பட்டிருக்காங்க. அவரது தந்தை ஒரு ஒரு பயமுறுத்தும் கொள்ளைக்காரர்களை உதயனான் கொலை செய்யப்படுகிறார். உதயணன் ஒரு இளவரசியை கடத்தி செல்கிறார். ஐயப்பன் துணிச்சலாக இளவரசியை மீட்டு அதே நேரத்தில் உதயணனை கொன்று வருவது போல் ஒரு கதை. இதில் சில கதைகள் வந்துட்டு மாறுபாடு வருகிறது. அதாவது கதை மாறுபாட்டு வந்துட்டு இப்போ வந்து முஸ்லீம் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஐயப்பனும் முஸ்லீம் போர் வீரர் வருவாருடன் வந்துட்டு சட்டவிரோதமான அந்த உதயனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இது ஒரு எதிரான ஒரு கூட்டணியை வந்துட்டு உருவாக்கினாரு. இது சபரிமலை யாத்திரை ஆரம்பிக்கும் முன் ஒரு மசூதி மற்றும் இந்து கோவில் வழிபாட்டுக்கு அடிப்படையாக அமைகிறது. அதாவது சபரிமலைக்கு முன்னாடி போறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா மசூதி வழிபாடும் கோயில் வழிபாடும் வந்துட்டு இந்த வழிபாட்டுக்கு அடிப்படையாக அமைந்திருக்கு. ஏன்னா வந்துட்டு அந்த ஒரு உதயணனுக்கு எதிராக வந்துட்டு ஒரு போரிடும் போது ஒரு முஸ்லீம் போர் வீரன் வருவருடன் வந்து நம்ம ஐயப்பன் வந்து போரிட்டு இருக்காரு கூட்டணி போட்டு அப்படின்னு ஒரு கதையில பாத்தீங்கன்னா வந்திருக்குது. அதனால பாத்தீங்கன்னா சபரிமலைக்கு போறதுக்கு முன்னாடி மசூதியும் இந்து கோவிலையும் வந்து வழிபட்டு போற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் இருக்கு. ஐயப்பன் எடுத்துக்கிட்டீங்கன்னா சைவம், வைஷ்ணவம் மற்றும் சக்தம் ஆகியவற்றை சுற்றியுள்ள பல்வேறு இந்து மரபுகளை வந்துட்டு இணைக்கிறாரு. தமிழ்நாட்டிலையும் இலங்கையிலையும் ஐயனார் வழிபாடும் ஐயப்பன் வழிபாடு ஒருங்கே சேர்த்து பார்த்தாலும் இரண்டுக்கிடையே ஒரு முக்கிய வித்தியாசம் இருக்கு. கேரளாவில் வந்துட்டு ஐயப்பன் வழிபாடு இந்து சமய முறை வந்து தழுவி இருக்கு. ஐயனார் வழிபாடு வந்து தமிழர் மத்தியில பாத்தீங்கன்னா ஒரு குலதெய்வ வழிபாடாக வந்து தான் இருந்திருக்கு. இருபதாம் நூற்றாண்டு பிற்பகுதியில பாத்தீங்கன்னா ஐயப்பன் புகழ் பாத்தீங்கன்னா உலகம் ஃபுல்லா உயர்ந்திருந்தது. அது தென்னிந்தியாவில பாத்தீங்கன்னா ஐயப்பன் கடவுளாக இருந்தாலும் மிக முக்கியமான சன்னதி மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள கேரளா மாநிலத்தின் பம்பை நதிக்கரையில் அமைந்திருக்கும் சபரிமலை. இந்த கோவில் யாத்திரை பக்தர்கள் எளிமையாகவும் வாழ்க்கை பிரம்மச்சாரியாகவும் சைவ உணவு அல்லது விரதம் மற்றும் கருப்பு நீல கருப்பு அல்லது நீல ஆடை அணிவதன் மூலம் யாத்திரைக்கான தயாரிப்புகள் தொடங்குகின்றன. இந்த சடங்குல பாத்தீங்கன்னா விரதம் சொல்றோம். இதுல பாத்தீங்கன்னா ருத்ராட்சம் அல்லது துளசி மூலம் குறிக்கிறோம். பக்தர்கள் பாத்தீங்கன்னா பம்பை நதியில குளித்து விட்டு அதுக்கப்புறம் வெறுங்காலில் தான் மலை உச்சிக்கே மலையேற்றத்தை மேற்கொள்றாங்க நம்ம ஐயப்பன் சன்னதியை வந்துட்டு சென்றடையிறதுக்கு. இதுல இருந்து என்ன ஒரு கதை புரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு அதர்மமும் தலை தூக்கும் போது அதை அழிக்க ஒரு தெய்வம் வந்து அவதாரம் எடுக்கும். இதுதான் இதோட மைய கருத்து. அதோட வாழ்க்கை வரலாறு தான் இப்போ வந்துட்டு ஐயப்பன் அவரோட வாழ்க்கை வரலாறு பத்தி பார்த்துருக்குறோம். நம்மளோட ஒரு கடவுள், தென்னிந்தியாவின் கடவுள், முக்கியமான கடவுள், அவர் சபரிமலையில வந்துட்டு சன்னதியா வச்சிருக்காரு. மறக்காம நம்ம வீடியோவை முழுக்கா பாருங்க. மேன்மேலும் வந்துட்டு வீடியோக்கள் வரும். பாய்.